देवराज सेव्यमान पावनाङ्घ्रि पङ्कजं व्यालयज्ञसूत्रमिन्दुशेखरं।
வணக்கம். நம்ம இந்த பதிவுல நவராத்திரியின் வரலாறு, இந்த நவராத்திரி விழா கடைபிடிப்பதோட தாத்பரியம் என்ன, எந்தெந்த படிகள்ல என்னென்ன பொம்மைகள் வைக்கணும், நவராத்திரி 9 நாளும் நாம சொல்ல வேண்டிய ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவர் அருளிய முக்கியமான அம்மனோட மந்திரம் என்ன, நவராத்திரியில கொலு வச்சு வழிபட முடியாதவங்க எப்படி வழிபாடு செய்யலாம், எல்லாத்தையும் இந்த பதிவுல பார்க்கலாம். புரட்டாசி மாதத்துல வர்ற நவராத்திரி முக்கியமானது. ஏன்னா இது கல்வியின் தெய்வமான சரஸ்வதிக்கு உரியது. நவராத்திரினா 9 இரவுகள்னு அர்த்தம். அமாவாசையை அடுத்து வரும் 9 நாட்களை நவராத்திரின்னு சொல்றோம். முப்பெரும் தேவியர்களான மலைமகள், அலைமகள், கலைமகள் 3 தேவியரும் ஒரு ரூபமாக வந்து மகிஷாசுரனை வதம் செய்த திருநாள் தான் நவராத்திரி. நவராத்திரியோட புராண கதையை பார்க்கலாம். வரமுனிங்கிற சக்தி வாய்ந்த முனிவர் எல்லாவற்றிலும் மிக சிறந்து விளங்கினாரு. இவருக்கு நிகர் இவர்தான். தனக்கு இணை யாரும் இல்லைங்கிற தலைகணம் இவருக்கு ஏற்பட்டது. பதவியும் தலைகணமும் ஏற்பட்டா மற்றவர்களை துச்சமா மதிக்கும் எண்ணம் தானே வரும். வரமுனிக்கும் அது வந்தது. இவர் தலைக்கணம் காரணமா அகத்தியர் போன்ற பெரும் முனிவர்கள் கிட்ட மகிஷம் போல உருவம் எடுத்து அவமரியாதையா நடந்துகிட்டாரு. இதனால கோபம் கொண்ட முனிவர்கள் எல்லாரும் எருமையாய் போவாயின்னு அவருக்கு சாபமிட்டாங்க. ரம்பன்கிற அசுரன் கடுமையா தவத்துல ஈடுபட்டிருந்தான். அவன் தவத்தை மெச்சி அவன் முன்னாடி தோன்றினாரு அக்னி பகவான். அவன் தனக்கு சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேணும்னு வேண்டுனான். அவன் வேண்டியதை கொடுத்தாரு அக்னி தேவன். ரம்பன், நீ கேட்ட வரத்தை கொடுத்தேன். நீ எந்த பெண்ணை பார்த்து ஆசைப்படுகிறாயோ அவள் மூலம் உனக்கு மகன் பிறப்பான்னு சொல்லி மறைஞ்சிட்டாரு. மனம் முழுக்க உற்சாகத்தோட வந்த ரம்பன் முதல்ல கண்டது காட்டு எருமையத்தான். அவனோட அசுர புத்தி வேலை செஞ்சது. காட்டெருமை மேல காதல் கொண்டான். தானும் காட்டெருமையா உருமாறினான். முனிவர்களால எருமையாய் போவாய்ங்கிற சாபம் பெற்ற வரமுனி அசுரனின் வாரிசா மகிஷாசுரனா பிறந்தாரு. மகிஷாசுரன் பிரம்மனை குறிச்சு 10,000 ஆண்டுகள் தவம் இருந்தான். எனக்கு தேவர்கள், அசுரர்கள், மானிடர்களால மரணம் ஏற்படக்கூடாது, கன்னி பெண்ணாலதான் மரணம் ஏற்படணும்னு வரங்கேட்டான். அவன் கேட்ட வரத்தை பிரம்மதேவன் கொடுத்தாரு. தன்னுடைய வரத்தினால தன்னை வெல்ல யாரும் இல்லைங்கிற ஆணவம் அதிகமாயிருச்சு. மகிஷாசுரன் தேவர்கள், முனிவர்கள்னு பலரையும் துன்புறுத்துனான். மகிஷாசுரனோட அளவிட முடியாத துயரத்தை தாங்க மாட்டாம தேவர்கள் மகாவிஷ்ணுவை தஞ்சம் அடைஞ்சாங்க. மகிஷாசுரனுக்கு மரணம் பெண்ணாலதாங்கிறதால அவனை சம்ஹாரம் செய்யக்கூடியவர் மகா சக்தி விஷ்ணு சொன்னாரு. மும்மூர்த்திகளும் தேவர்களும் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்ததும் சத்வ, ரஜஸ், தமஸ்ங்கிற 3 குணங்களையும் ஒன்றாய் பெற்ற மகா சக்தியாய் அம்பாள் தோன்றினாங்க. தங்களை காக்க வந்த தேவிக்கு தேவர்கள் படைக்கலங்களை கொடுத்தாங்க. சிவபெருமான் சூலம் தந்தாரு, அக்னி தேவன் சக்தி தந்தாரு, வாயு பகவான் வில்லும் அம்புரா தூணியும் கொடுத்தாரு. தேவி மகிஷனை சம்ஹாரம் செய்ய சர்வ அலங்கார நாயகியாய் புறப்பட்டாங்க. அம்பாளோட கடும் போர் செஞ்சான் மகிஷாசுரன். 9 நாட்கள் கடும் போர் நடந்தது. முடிவுல அநீதி அழிக்கப்பட்டு மகிஷாசுரன் இறந்தான். நம் வாழ்க்கையில இன்னல்களை போக்க நம்ம கிட்ட இருக்க நல்ல எண்ணங்களையெல்லாம் ஒண்ணு சேர்த்து கெட்ட எண்ணங்களை அழிப்பதற்காக நம்மளை பக்குவப்படுத்தக்கூடிய தவ காலமா தான் இந்த நவராத்திரி அமையுது. நவராத்திரி 9 நாளும் கொலு வச்சு அம்பாளை வழிபடுறாங்க. இந்த 9 நாட்களும் அம்பாளுக்கு சுண்டல், பாயாசம் இதெல்லாம் நிவேதனம் செய்யப்படுது. இந்துக்களின் புனித பண்டிகையான நவராத்திரி இந்தியாவுல ரொம்ப கோலாகலமா கொண்டாடப்படுது. துர்கா தேவிய சக்தியின் சொரூபமா எல்லாரும் நினைக்கிறாங்க. அத்தகைய துர்கா தேவியோட 9 வடிவங்களை இந்த நவராத்திரியோட 9 நாட்கள்லையும் வழிபடுறாங்க. அதாவது சைலபுத்திரி, பிரம்மசாரிணி, சந்திரகாண்டா, கூஷ்மாண்டா, ஸ்கந்தமாதா, காத்தியாயினி, காலராத்திரி, மகா கௌரி, சித்திதாத்திரி போன்ற 9 தேவிகளையும் நவராத்திரியோட 9 நாட்கள்லையும் ஒவ்வொரு நாளும் பூஜை செஞ்சு வழிபடுவாங்க. நவராத்திரியோட நிறைவு நாளான விஜயதசமி அன்னைக்கு தசரா பண்டிகை கொண்டாடப்படுது. பெண்களை போற்றும் இந்த நவராத்திரி விழாவுல ஒற்றைப்படை எண்ணிக்கையில படிகளை அமைச்சு அலங்கரிச்சு வழிபடுறது வழக்கம். காலங்காலமா கடைபிடிச்சு வரும் இந்த நவராத்திரி விழா கடைபிடிப்பதோட தாத்பரியம் என்ன, எந்தெந்த படிகள்ல என்னென்ன பொம்மைகள் வைக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரிக்கு கொலுவுல பொம்மைகள் எப்பவுமே மண் பொம்மையை தேர்ந்தெடுக்கிறது தான் சிறந்தது. பஞ்சபூதங்களை அடிப்படையா வச்சு செய்யற இந்த மண் பொம்மைகள் இயற்கையை குறிப்பிடுது. பஞ்சபூத சக்தியை தவிர பூலோகத்துல பெரிய சக்தி எதுவுமே இல்லை. பஞ்சபூதங்கள் ஒன்றிணையும் இடத்துல இறைவன் ஆகர்ஷணம் ஆகுறாரு. ஒரு குயவன் பொம்மை செய்ய மண்ணை போட்டு நிலத்துல மிதிக்கிறான். அது பொம்மையா செய்ய தண்ணி சேர்க்கிறான். அப்புறம் சிலை கம்பீரமா நிக்கிறதுக்கு நெருப்புல சுடுறான். அப்புறம் அதுக்கு வண்ணம் தீட்டி காத்துல உலர வைக்கிறான். அப்புறம் அவனே அந்த பொம்மைய தெய்வமா நினைச்சு போற்றி வழிபடவும் செய்யறான். இப்படி பஞ்சபூதங்களோட தன்மையை கொண்ட மண் பொம்மைகளை வாங்கி கொலுவுல அடுக்கி வைக்கிறதால இறைவனை நாம கொலுவுல இடம்பெற வைக்க முடியும். அல்லது மரப்பாச்சி பொம்மைகளை அடுக்கி வைக்கலாம். பிளாஸ்டிக்கான பொம்மைகளை வாங்கி வைக்க கூடாது. Navarathri golu பொம்மையின் தத்துவத்தை பார்க்கலாம். ஒரு காலத்துல தன் எதிரிகளை அழிப்பதற்காக மகாராஜா சுரதா தன் குரு சுமதாவோட ஆலோசனை கேட்டான். குரு சொன்னதின்படி சுத்தமான ஆத்து களிமண்ணை எடுத்து காளி உருவத்தை செஞ்சு அதை ஆவாகனம் செய்து உண்ணாவிரதம் இருந்து காளி தேவிய வேண்டினா. அந்த வேண்டுதலின் பயனா அந்த மகாராஜா தன் பகைவர்களை அழிச்சு ஒரு புது யுகத்தையே உண்டு பண்ணுனா. ஐம்பூதத்துல ஒன்றான மண்ணால செய்த பொம்மையால என்னை பூஜை செய்தா நான் பூஜை செய்யறவங்களுக்கு சகல சுகங்களையும் சௌபாகியங்களையும் கொடுப்பேன்னு தேவி புராணத்துல அம்பிகை சொன்னபடி சுரதா மகாராஜா செயல்பட்டதால அவன் பகைவர்களை அழிச்சு அவங்க கிட்ட இருந்து விடுதலை அடைஞ்சான். அதனால அம்பிகைக்கு பிடித்த பொம்மைகளை கொண்டு கொழு வச்சு வழிபாடு செய்யறது நவராத்திரியில குறிப்பா சரஸ்வதி பூஜை வழிபாட்டுல முக்கிய அங்கமா விளங்குது. மனிதன் படிப்படியா தன் ஆன்மீக சிந்தனைகளை வளர்த்து முடிவுல இறைவனோட கலக்கணுங்கிற தத்துவத்தை உணர்த்துவதற்காகத்தான் கொலுவுல படிகள் அமைச்சு அதுல பொம்மைகளை அடுக்கி வைக்கிறாங்க. இந்த முறைப்படி கொலு வச்சு முப்பெரும் தேவியரை வணங்கி வரும்போது கல்வி, செல்வம், வீரம் இந்த மூன்றும் நம்ம கிட்ட செழித்தோங்கும். கொலு வைக்கிறதோட தத்துவம் தாமச குணம், ரஜோ குணம், சத்துவ குணம் ஆகிய மூன்று குணங்களை குறிக்கும். முதல் இரண்டு குணங்களை கடந்து சத்துவ குணத்தை அடையும் வழியையே இந்த நவராத்திரி கொழுப்படிகள் நமக்கு உணர்த்துது. Navarathri golu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதலாம் படியில ஓரறிவு உயிர்களான புல், செடி, கொடி போன்ற தாவரங்களோட பொம்மைகளை வைக்கணும். ரெண்டாம் படியில ஈரறிவு கொண்ட நத்தை, சங்கு போன்ற பொம்மைகளை வைக்கணும். மூன்றாம் படியில மூன்றறிவு உயிர்களான கரையான், எறும்பு போன்ற பொம்மைகளை வைக்கணும். நான்காம் படியில நான்கு அறிவு உயிர்களை விளக்கும் நண்டு, வண்டு போன்ற பொம்மைகளை வைக்கணும். அஞ்சாவது படியில ஐந்தறிவு கொண்ட பறவைகள், மிருகங்கள் ஆகியவற்றின் பொம்மைகளை வைக்கணும். ஆறாம் படியில ஆறறிவு மனிதர்களின் பொம்மைகளை வைக்கணும். ஏழாம் படியில மனித நிலையிலிருந்து உயர்நிலையை அடைந்த சித்தர்கள், ரிஷிகள், மகரிஷிகள், ரமணர், வள்ளலார் போன்றோரோட பொம்மைகளை வைக்கலாம். எட்டாம் படியில தேவர்கள், அஷ்டதிக் பாலகர்கள், நவகிரக அதிபதிகள் போன்ற தெய்வங்கள் மற்றும் தேவதைகளோட பொம்மைகளை வைக்கலாம். ஒன்பதாம் படியில பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர அவங்களோட தேவியரோட வைக்கணும். கொழுப்படியோட தத்துவத்தை பார்க்கலாம். கொழுவுல கீழே உள்ள மூன்று படிகள்ல வைக்கப்படுற அரிசி, பருப்பு, பாத்திரம் போன்றவை தாமச குணத்தை குறிக்கும். அடுத்த மூன்று படிகள்ல வைக்கிற அரசர், ராணி, மந்திரி போன்றவை ரஜோகுணத்தை காட்டும். மற்ற மூன்று படிகள்ல வைக்கப்படுற தெய்வ உருவங்கள் சத்துவ குணத்தை அடையும் வழியை நமக்கு காட்டுது. சரஸ்வதி வழிபாட்டின் பலன்களை பார்க்கலாம். வேதங்கள்ல முக்கியமா போற்றப்படும் சரஸ்வதி யாகத்தை காப்பவள். அறிவு, ஞானம், தேஜஸ், வீரம், வெற்றி போன்றவற்றை நமக்கு தருபவள். இனிய வாழ்க்கையை கொடுப்பவள். யாகத்தின் இறுதியில கூறப்படும் ஸ்வாகாங்கிற பதம் சரஸ்வதியை குறிக்கும்.
வீடுகள்ல சரஸ்வதியை வழிபட்டா இன்பம் பெருகும். புரட்டாசி மாதத்துல வழிபடுவது சாரதா நவராத்திரி. சாரதா நவராத்திரியை கொண்டாடுறது எல்லாருக்கும் சிறப்பு தரும். நவராத்திரியில வழிபட்டா கன்னி பெண்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். சுமங்கலிகளுக்கு மாங்கல்ய பலம் பெருகும். மூத்த சுமங்கலி பெண்கள் மகிழ்ச்சி, மன நிறைவு, திருப்தி பெறுவாங்க. புரட்டாசி வளர்பிறை பிரதமையில தொடங்கி விஜயதசமியில முடியுது. 10 நாட்கள் கொண்டாடப்படுவதால தசரான்னு சொல்றாங்க. உலகம் சக்திமயமானதுங்கிறத விளக்குவதே நவராத்திரியோட உன்னத தத்துவம். அனைத்து உருவங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் தேவி வியாபித்து இருக்கிறாங்கிறத குறிக்கும் விதமாவே கொலு வச்சு வணங்குறோம். நவராத்திரி விழாவை கொலு வச்சு கொண்டாடுறது மரபு. நவராத்திரி அன்னைக்கு பெண்கள் வீடுகளில் கொலு வச்சு விரதம் இருந்து அம்மனை வழிபட்டா நன்மைகள் கிடைக்குங்கிறது ஐதீகம். முதல் 3 நாட்கள் துர்கையை வேண்டியும், அடுத்த 3 நாட்கள் லட்சுமி தேவியை வேண்டியும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியை போற்றியும் வழிபாடு செய்யப்படுது. 10 நாட்களும் விதவிதமா பிரசாதங்கள் படையிலிட்டு பாடல்கள் பாடி அம்மனை வழிபடுவாங்க. இந்த நாட்கள்ல நம்ம சொல்லும் மந்திரங்கள் மூலம் நினைச்ச காரியம் நிறைவேறும். நவராத்திரி நாள்ல நாம லலிதா சகசரநாமம்ங்கிற 1000 திருநாமங்களை சொல்லணும். எல்லோராலையும் இந்த மாதிரி 1000 திருநாமங்களை சொல்ல முடியாது. அதுக்கு பதிலா நம் காஞ்சி மகா பெரியவர் அருளிய ஓம் ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இப்ப அந்த மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக, ஓம் ஸ்ரீ வசுதாயை நமக, ஓம் ஸ்ரீ சசாமர ரமாவாணி சவ்ய தட்சிண சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ கடாச கிங்கரி பூத கமலா கோடி சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ சிவசக்தியை ரூபிண்யை நமக, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயே நமக. இந்த 7 நாமங்களை தினசரி 11 முறை சொன்னா 1000 நாமங்களை சொன்னதுக்கு சமம். காஞ்சி மகா பெரியவர் அன்னை லலிதாவின் 1000 திருநாமங்கள்ல தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்காரு. இந்த 7 நாமங்களும் அதிசயங்கள் பல நிகழ்த்துங்கிறது முன்னோர் வாக்கு. இதை நாம இடைவிடாம உச்சரிக்கணும். நவராத்திரி நாட்கள்ல குடும்பமா வீட்டுக்கு வர்றவங்களை உபசரிப்பதும் வரவேற்பதும் ரொம்ப முக்கியம். விருந்தினர் ரூபத்துல அம்மனும் நம்ம வீட்டுக்கு வந்து ஆசி வழங்குவாருங்கிறது ஐதீகம். நவராத்திரியில கொலு வச்சு வழிபட முடியாதவங்க எப்படி வழிபாடு செய்யலாம்ங்கிறத பத்தி பார்க்கலாம். நவராத்திரியின் 9 நாட்களுமே சக்தி தேவியோட ஒவ்வொரு அவதாரத்தை வணங்கி வழிபடுறோம். லட்சுமி, சரஸ்வதி, பார்வதின்னு முப்பெரும் தேவியரை கொண்டாடுற பண்டிகையா இருப்பதால கொலு வைக்காதவங்களை அம்பாள மனதார வேண்டிக்கிட்டு வழிபடலாம். அப்படி வழிபட 3 முறைகள் இருக்கு. அதுல ஒண்ணு அகன்ற தீபம் ஏத்தி வழிபடுறது.
ரெண்டாவது கலசம் வச்சு வழிபடுறது. மூணாவது படம் வச்சு வழிபடுறது. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒரு வேளை மட்டுமாவது ஒரு நெய்வேத்தியம் படைச்சு அம்பிகைய வழிபடணும். முதலாவதா தீபம் ஏத்தி வழிபடுறவங்க அகலமான மண் அகல் விளக்க வாங்கி ஊற வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் ஊத்தி விளக்கேத்தி வழிபாடு செய்யலாம். நவராத்திரியோட 9 நாட்களும் அம்பாளின் முன்னாடி விளக்கேத்தி வழிபட்டா வீட்டுல நிம்மதியும் செல்வ வளமும் பெருகும். இரண்டாவதா கலசம் வச்சு வழிபடலாம். கலசம் வைக்கிறவங்க நல்ல நேரத்துல கலசம் வைக்கணும். மனைப்பலகையில பச்சரிசி பரப்பி அதன் மேல கலசம் வச்சு வழிபாடு செய்யணும். அப்படி செய்தா துர்காதேவி மகிழ்ச்சி அடைஞ்சு நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுவாருங்கிறது நம்பிக்கை. மூணாவதா 3 தேவியரோட படத்தை வச்சு தினமும் காலையில மாலையில விளக்கேத்தி நெய்வேத்தியம் வச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இனிப்பு வகைய நெய்வேத்தியமா வைக்கலாம். அக்கம் பக்கத்துல இருக்க பெண்களை வீட்டுக்கு அழைச்சு நம்மளால முடிஞ்ச அளவு பூவு குங்குமம் இனிப்பு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கலாம். இந்த நவராத்திரி ஆரோக்கியம் காக்கும் திருவிழான்னு சொல்றாங்க. புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்றது வழக்கம். ஏன் தெரியுமா? புரட்டாசி மாதம் கன்னி ராசியின் அதிபதியான புதன் பகவானோட மாதமா விளங்குது. புதன் சைவ கடவுளா பார்க்கப்படுறாரு. இதனால புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. வெயில், மழை, காத்துங்கிற பருவ நிலையால புரட்டாசி மாதத்துல மழையால ஏற்பட்ட குளிர்ச்சியால பூமி இத்தனை நாட்களா உட்கிரகித்த வெப்பத்தை வெளிவிடுற காலம். இதனால நம் உடலுக்கு வெப்பம் அதிகமாகும். இந்த காலத்துல அசைவம் சாப்பிட்டா உடல்ல இன்னும் வெப்பம் அதிகமாகி வியாதிகளை ஏற்படுத்தும். நவராத்திரி விழாவின் போது பிரசாதமா வழங்கப்படுற தானியங்களால நம் உடலுக்கு தேவையான ஆரோக்கியம் கிடைச்சு உடல் வலுவாகுது. மனிதனுக்கு அவசியமான ஆற்றலின் அதிதேவதையாக விளங்கும் சக்தியை போற்றும் வகையில இந்த நவராத்திரி விரதத்தை கடைபிடிச்சு அன்னையின் அருளால வாழ்க்கையில பல நலன்களை பெறலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.